அதாவது ஐபிஎல் தொடரில் இன்று நடைபெற இருக்கும் பதினோராவது லீக் போட்டியில் ரியான் பராக் தலைமையிலான ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை எதிர்த்து ருத்ராஜ் கெய்க்வாட் தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பலப்பரீட்சை நடத்த உள்ளது. அந்த வகையில் இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையேயான இந்த போட்டி கவுகாத்தியில் உள்ள பர்சபரா கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெற உள்ளது. நடப்பு ஐபிஎல் தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி அடுத்தடுத்த தோல்விகளை சந்தித்துள்ளது. மறுபக்கம் csk அணியும் தோல்வியுடன் இந்த போட்டியை எதிர்கொள்கின்றன. இதனால் இந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெறும் என்ற எதிர்பார்ப்புகளும் அதிகரித்துள்ளன. மேலும் சென்னை அணி முதல் சவாலில் மும்பையை சாய்த்தது. நேற்று முன்தினம் நடந்த இரண்டாவது போட்டியில் பெங்களூரிடம் ஐம்பது ரன் வித்தியாசத்தில் வீழ்ந்தது. சேப்பாக்கம் மைதானத்தில் பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு பெங்களூரிடம் தோற்றதால் ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். குறிப்பாக பெங்களூருக்கு எதிரான இந்த போட்டியில் டாஸ் வென்ற சென்னை அணி பவுலிங் தேர்வு செய்தது தவறு. ஃபீல்டிங், பவுலிங், பேட்டிங் என எதுவுமே எடுபடவில்லை. அணியை மீட்பார் என எதிர்பார்க்கப்பட்ட தல dhoni ஒன்பதாவது இடத்தில் களமிறங்கினார். குர்னால் பாண்டியா வீசிய கடைசி ஓவரில் இரண்டு சிக்சர் ஒரு பவுண்டரி அடித்து ஆறுதல் தந்தார். பதினாறு பந்தில் முப்பது ரன் எடுத்தார். அஸ்வினுக்கு முன்னதாக வந்திருந்தால் அதிக பந்துகளை எதிர்கொண்டு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். இன்று நடக்கும் போட்டியின் நிலைமைக்கேற்ப தல dhoni முன்னதாக களமிறங்க வேண்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் துவக்கத்தில் ரச்சின் ரவீந்திரா மட்டுமே விளாசுகிறார். கேப்டன் ருத்ராஜ், தீபக் ஹூடா, சிவம் துபே தடுமாறுவது பலவீனம். இவர்கள் இன்று சுதாரித்து ஆட வேண்டும். கவுகாத்தி பர்சபரா மைதானம் ஆடுகளம் ஓரளவுக்கு ஸ்பின்னர்களுக்கு கை கொடுக்கும். அனுபவ அஸ்வின், சடேஜா விக்கெட் வீழ்த்த முடியாமல் திணறுவது பலவீனம். நூர் அகமது கை கொடுப்பது பலம். வேகத்தில் மிரட்ட பத்திரானா, கலீல் அகமது உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ராஜஸ்தான் அணி கேப்டனாக சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க தவறுகிறார் ரியான் பராக். பட்லர் போன்ற அதிரடி வீரர்கள் இந்த முறை இல்லாதது பலவீனம். ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன், நிதிஷ் ராணா, துருவ் ஜுரலை நம்பி களமிறங்குகிறது. வேகத்திற்கு ஆர்ச்சர், தேஷ்பாண்டே, சந்தீப் சர்மா உள்ளனர். தரமான ஸ்பின்னர் இல்லாதது பலவீனம். இதனை பயன்படுத்தி சென்னை அணி வெற்றி பாதைக்கு திரும்பலாம். அது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் csk அணியில் பல அதிரடி மாற்றங்கள் நிகழ வாய்ப்பிருப்பதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. ருத்ராஜ் தொடக்க வீரராக களமிறங்க வேண்டும் என்று ரசிகர்கள் வலியுறுத்தி வரும் நிலையில் அதற்கு வாய்ப்பிருப்பதாக செய்திகள் வெளியாகி உள்ளது. மேலும் csk அணியின் நட்சத்திர வீரரான டெவான் கான்வே பிளேயிங் லெவனுக்குள் கொண்டு வர வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிய வருகிறது. இதன் காரணமாக சாம் கரன் அணியிலிருந்து நீக்கப்பட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று அஸ்வின் பிளேயிங் லெவனில் இருந்தால் மூன்று சுழற்பந்து வீச்சாளர்கள் இருப்பார்கள். ஆனால் கவுகாத்தி ஆடுகளத்திற்கு அது தேவையில்லை என சொல்லப்படுகிறது. மேலும் இதன் காரணமாக அஸ்வின் நீக்கப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் அஸ்வின் ராஜஸ்தான் அணிக்காகத்தான் ஏற்கனவே விளையாடி இருக்கிறார். இதனால் அந்த அணியின் பலம் என்ன, பலவீனம் என்ன என்று அவருக்கு நன்றாகவே தெரியும். இதன் காரணமாக அஸ்வின் பிளேயிங் லெவனில் இருப்பார் என்றும் அன்சுல் கம்போஜ் போன்ற வீரர் ஏதேனும் ஒரு பேட்ஸ்மேனுக்கு மாற்றாக இம்பாக்ட் வீரராக களமிறங்க அதிக வாய்ப்பிருப்பதாக தெரிய வருகிறது.
இதனால் அஸ்வின் இடத்திற்கு ஆபத்து இல்லை. மேலும் விஜய் சங்கர் அல்லது ஷேக் ரஷீத் இரண்டு பேரில் ஏதேனும் ஒருவர் பிளேயிங் லெவனுக்குள் வரலாம் என சொல்லப்படுகிறது. மேலும் dhoni பேட்டிங் வரிசையில் முன்கூட்டியே வந்து விளையாடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் csk vs RR போட்டிக்கான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்க, csk vs RR போட்டியில் வெற்றி பெறப்போவது யார்? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.